இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ମଟର ତରକାରୀ, ଆଳୁ ମଟର ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି କରିବ ନା, ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କରିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହୁଛି, ଆପଣମାନଙ୍କୁ ବି ଭଲ ଲାଗିବ। ଟିକେ ସିମ୍ପଲ୍ ଟିପ୍ସ ଟିକେ ଚେଞ୍ଜ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। ଆପଣମାନେ ବି ଦେଖିକି ଫଲୋ କରନ୍ତୁ। நான் வந்து பச்சை பட்டாணி வந்து காஞ்சிட்டு இருந்தது, அதுதான் நான் யூஸ் பண்றேன். இங்கே கிடைக்கலன்றதால ஒரு உருளைக்கிழங்கு வந்து நாலாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 விசில் விடுற அளவுக்கு பண்ணியிருக்கேன். இதுக்காக ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணோம். இந்த மசாலா ரொம்ப நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு ஒரு பூண்டு, ஒரு 4 பச்சை மிளகா, அந்த கொத்தமல்லியோட அந்த ஸ்டெம் வரும்ல, அந்த தண்டு பகுதி அது போட்டிருக்கேன். கருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறேன். அதுக்கப்புறமா வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன். இது வந்து ரொம்ப பேஸ்ட் பண்ண வேணாம், கொஞ்சம் இடிச்சு வச்ச மாதிரி இருந்தாவே நல்லா இருக்கும். ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଗୋଟେ ମସାଲା କରୁଛି। ସେ ମସଲା ନା ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ଟିକେ ଆଉ ଜିରା ଗୋଟେ ସ୍ପୁନ୍, କଞ୍ଚା ଲଙ୍କା 4, ଆଉ ଧନିଆ ପତ୍ର ନା ଧନିଆ ପତ୍ରର ଷ୍ଟେମ୍ ଅଛି ନା ସେଇଟା ସେ ସବୁ ନା ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଚିଞ୍ଚିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ମଷ୍ଟର୍ଡ ଅଏଲ୍ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ଗୋଟେ ଟାଇମ୍ ତେଲରେ ବେଶୀ ଗରମ କରିକି ତାପରେ ସିମ୍ କରିକି ଥଣ୍ଡା କରିକି ରଖିକି ତାପରେ ମସଲା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ମଷ୍ଟର୍ଡ ଅଏଲ୍ର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। எண்ணெய் வந்து நான் கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கடுகு எண்ணெய் வந்து ஒரு வாட்டி ரொம்ப சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் லைட்டாக மைல்டாக சூடு பண்ணோம்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் சூடாயிடுச்சு, அதில் வந்து ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், பெருஞ்சீரகமும் கொஞ்சம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒன்று தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். ଗୋଟେ ପିଆଜ யூஸ் କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ବେଶୀ ପିଆଜ ପକେଇବ ନାହିଁ। ଆଉ ଗୋଟେ ଟମାଟର ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ବି ୟୁଜ୍ କରିପାରିବ, ମୁଁ କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରୁଛି। ତେଲ ଗରମ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ସେ ମସଲା ସବୁ ଆମେ ଚିଞ୍ଚିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। நல்லா எண்ணெய் சூடாயிட்ட உடனே நம்ம பூண்டு இஞ்சி எல்லாம் வந்து இடித்து வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு இப்போ போட்டுட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணோம். இந்த இஞ்சி பூண்டு கருஞ்சீரகம் ஜீரகம் எல்லாம் போடும்போது அந்த புதினாவோட அந்த தண்டெல்லாம் போடும்போது அதோட டேஸ்ட் ஸ்மெல்லு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது யூபி சைடில் வந்து இது மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் சேஞ்ச் பண்ணுவோம், அதோட டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது என்ன பச்சை பட்டாணி தானே, இது நம்ம எல்லாம் பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படி ட்ரை பண்ணி பார்த்ததுல எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த டேஸ்ட்டு, அதனால தான் நான் அப்டேட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் போடணும். ଟିକେ ଗୋଟେ ପିଆଜ ପକେଇକି ତାପରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇକି ପିଆଜ ନା ଭଲ ଫ୍ରାଇ ହେବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଦେଶୀ ଟମାଟର ମୁଁ ଚାପରରେ କଟ୍ କରିକି ପକେଇଛି, ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ, ସେଇଟା ବି ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଇ କରିବା ପାଇଁ ଦରକାର।
நான் தக்காளி வந்து சாப்பர்லேயே கட் பண்ணி போட்டுட்டேன். அதை நீங்கள் பேஸ்ட் பண்ணி போட்டிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒன்றே தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஜீரக பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். ஒரு காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போடுவேன், 2 ஸ்பூன் தனியாக போடுவேன். ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டு நம்ம இடிச்சு வச்சுருப்போம், அதோட காரமும் இருக்கும். இதுவும் மிளகாத்தூள் ஜாஸ்தியாக போட்டோம்னா இன்னும் காரம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் ଏ ଭିତରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡ଼ର, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଗରମ ମସଲା ଆଉ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ନା ମିର୍ଚି ପାଉଡ଼ର, 2ଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ପାଉଡ଼ର। ମୁଁ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଟିକେ କମରେ ପକେଇ ଦେଇଛି। ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ପକେଇକି ଆମେ ଫ୍ରାଏ କରୁଛୁ ନା, ସେ ରାଗ ବି ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ସବୁ ମସଲା ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଭିତରେ ଟିକେ ସୁଗର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଅଲରେଡ଼ି ଆମ ଫ୍ରେଶ୍ ଗ୍ରୀନ୍ ମଟର ମିଳିବ ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ ଗୋଟେ ମିଠାସ ରହିବ ନା, ସେଇଟା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଏଇଟା ତ ଶୁଖିଲା ଗ୍ରୀନ୍ ବିନ୍ସ ନା, ସେଇଟା ପାଇଁ ସେମିତି ମିଠା ଟେଷ୍ଟ ରହିବ ନାହିଁ। ଫିର୍ ବି ଟିକେ ସୁଗର ପକେଇକି କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ସୁଗର ପକେଇ ନାହାନ୍ତି ଏ ତରକାରୀରେ। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ପକେଇକି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ, ବଢ଼ିଆ ରହିବ। இது கூட வந்துட்டு நம்ம பச்சை பட்டாணி யூஸ் பண்ணுவோம்னா ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அது குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஒரு பிஞ்சு சுகரும் போடுவாங்க, குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. எல்லா மசாலாவும் நல்லா வெந்துச்சு. அது வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி நான் பச்சை பட்டாணிலே போட்டு வேக வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு ஃப்ரெஷ் பட்டாணி யூஸ் பண்ணும்போது போட்டிங்களன்னா உருளைக்கிழங்கு இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நல்லா அது மசாலா கூடவே நல்லா வெந்துட்டு உடனே பச்சை பட்டாணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஆல்ரெடி வேக வச்சுருக்கேன்றதால அந்த வேக வச்ச தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா வேக வைக்கிறேன். ମସଲା ସବ୍ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ଆଳୁ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଳୁ ଅଲରେଡ଼ି ବେଶୀ ସିଝିକି ଅଛି, ସେଇଥିପାଇଁ ମୁଁ ସେମିତି ମୋଟା ମୋଟା ପିସ୍ରେ ରଖିଦେଉଛି। ଛୋଟ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ପାଣିଆ ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ନର୍ମାଲ ତରକାରୀ ଆଳୁ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ଆଳୁ ନା ଗୋଟେ ଭଲ ସ୍ମାଶ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ଟିକେ ଗାଢ଼ା ଟାଇପ୍ର ରହିବ। ଆଉ ମସଲା ସାଙ୍ଗରେ ଆଳୁ ଭଲ ମିକ୍ସ କରିକି ତାପରେ ସିଝିଗଲା ମଟର ନା ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடும்போது வந்து நல்லா வெந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா குழச்சி அதுலேயே போட்டுட்டிங்களன்னா குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். ஆனால் நான் ஆல்ரெடி வேக வச்சுருக்கேன், அதனால அப்படி அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். இது ரொட்டிக்கு காம்பினேஷனாக தான் பண்ண போகிறேன். ரொட்டிக்கு செம்ம சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாடு கூட சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் நார்மல் வந்து பசங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு மட்டர் தରକାରୀ மட்டர் அந்த பீன்ஸ் எல்லாம் போடுறதால பசங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், அந்த சாப்பிட்ற டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நான் ரொட்டி வந்து இன்னைக்கு எங்களுது நான் வீட்டில் செய்கிறது வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில வந்து நெருப்பில் சுடுறது எதுவுமே பண்ண மாட்டோம். அதனால ரொட்டி வந்துட்டு நான் நார்மலாக எண்ணெய் ஊற்றி தான் பண்ண போகிறேன். புல்கா வந்து பண்ண மாட்டோம், ஏன்னா அது நெருப்பில் வைக்கிறதால. ଆଳୁ ଭଲ ସିଝିଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ମଟର ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ମସଲା ତେଲ ସବୁ ବାହାରିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଏ ମଟର ଆମ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। ଏ ତରକାରୀରେ କସ୍ତୁରୀ ମେଥି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମଟର ମିକ୍ସ କରିକି ମଟର ଭଲ ସିଝିକି ରହିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। இது வந்துட்டு ஒரிசால வந்து குக்னின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அந்த குக்னியில் வந்து என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட்டாக கடல மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் நான் அதை பண்ணலை. இது கூட நல்லா பச்சை பட்டாணி வந்து நல்லா குழஞ்சிட்ட மாதிரி இருந்ததா இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இன்கேஸ் காலையில் வந்து பொரியெல்லாம் சாப்பிட்றீங்களன்னா இது கொஞ்சம் வச்சுட்டு இது கூட போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ତରକାରୀ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଏ ସାଙ୍ଗରେ ରୋଟି କରିକି ଠିକ୍ରେ ଖାଇବା ପାଇଁ। ଆଜି ଗୁରୁବାର ନା, ସେଇଟା ପାଇଁ ନିଆଁରେ ଲାଗିବ ନାହିଁ, ସେମିତି ଦୋସା ତାୱାରେ କରୁଛି ମୁଁ। எனக்கு வந்து ரொட்டி வந்து கரெக்டாக இன்னும் ஷேப் கரெக்டாக பண்ண வரல, ட்ரை பண்ணுறேன். என் பசங்களுக்கு வந்து ரொட்டி பிடிக்கும், ஆனால் இவருக்கு பிடிக்காதுன்றதுக்காக ரொட்டி நான் பண்ணுறது வந்து நான் அது கண்டினியூஸாக பண்ணோம்னா ஒன்று கரெக்டாக வரும். அதையும் ட்ரை பண்ணோம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆମ ଭିଡ଼ିଓ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। எங்களோட ரொட்டியும் பட்டாணி குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. அது ரொட்டி கூட லாஸ்ட்டாக இந்த குருமா போடும்போது வந்து நீங்கள் மேலே வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு அப்புறம் அந்த ஓம் பொடி கொஞ்சம் இருந்ததுன்னா போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த மாதிரி சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. Thank you so much.